Greetings to you all. இன்றைக்கி நாம் பலூனில் இந்த மாதிரி ஒரு நாய் செய்யறது எப்படின்னு பார்ப்போம். கொஞ்சம் காற்று வெளி விட்டுங்க, முடிச்சு போடுங்க. நாய் செய்யும்போது நீங்கள் இந்த அளவுக்கு ஸ்பேஸ் விடுற மாதிரி இருக்கும். அல் அட்லீஸ்ட் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு சிக்ஸ் இன்ச்சாவது கேப் வரணும். விட்டு ஊதிங்க. அடுத்தது ஒரு டூ இன்ச் ஸ்பேஸ் விட்டு ஒரு பபுள் பண்ணுங்கள். இதுதான் டாகோட தலை, ஃபேஸு எல்லாமே. அடுத்தது டாகோட காது, அதுக்கு மூணு இன்ச்சு கேப் விடுங்க. கேப் விட்டு ஒரு பபுள்ஸ் பண்ணுங்கள். இப்போ டாக் ரெண்டு காது இருக்கும், ஸோ இன்னொரு பபுள் அகெயின். அடுத்தது டாகோட கழுத்து, கழுத்துக்கு ஒரு பபுள் பண்ணுங்கள் ஒன் இன்ச்சில். அடுத்தது முன்னாடி இருக்கிற ரெண்டு கால், அதுக்கு டூ இன்ச்சு கேப் விட்டு ஒரு பபுள், சேம் சைஸில் இன்னொரு பபுள் இன்னொரு காலுக்காக. ஓகேவா? ஸோ இந்த போல் வந்துடும். அடுத்தது நாயோட உடம்புக்கு ஒரு நாலு இன்ச்சு கேப் விட்டுங்க. நாலு இன்ச்சு கேப் விட்டிங்கன்னா ட்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்தது முன்னாடி கால் எப்படி ரெண்டு இன்ச்சு விட்டிங்களோ அதே போல் பின்னாடி காலுக்கும் ரெண்டு இன்ச்சு சைஸ் வச்சு ஒரு பபுள். அடுத்தது இன்னொரு காலுக்கு இன்னொரு பபுள் சேம் சைஸில். ஓகேவா? இப்போ டாகு ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம வரைய போகிறோம். ஓகேவா? ஸோ டாகு ரெடி ஆயிடுச்சு.